தமிழகம் முழுவதும் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் மௌன அஞ்சலி மற்றும் அன்னதானம் கொடுத்து சிறப்பித்தனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் மாவீரன் காடுவெட்டியாரின் குரு பூஜை நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த அக்கச்சிப்பட்டி பகுதியில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் ரா பிரபு அவர்கள் தலைமையில் பிளக்ஸ் பேனர்கள் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தி மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கியும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளரும் அக்கச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான கங்காதரன், பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய பொருளாளர் முத்துக்குமார், பாமக ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் ஜெயசங்கர், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கந்தர்வக்கோட்டை தொகுதி செயலாளர் முருகானந்தம் உட்பட ஏராளமான வன்னியர் சங்க இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர்.